இந்த காணொலியில நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை பத்தி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு உலகத்திலேயே பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான், அதாவது Donald trump அவர்கள் மீது நடாத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை பற்றிய ஒரு விடயம் வந்து இன்றைக்கு உலகளாவிய ரீதியில பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. எதற்காக இந்த சம்பவம் நடந்தது, எவ்வாறு நடந்தது, அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபருக்கு என்னானது, யாருக்காவது உயிர் ஆபத்துக்கள் ஏற்பட்டிருக்கின்றதா என்கின்ற நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இந்த காணொலியிலே கிடைக்கும். நிச்சயமாக இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள். அதே சமயம் உலகளாவிய ரீதியில எவ்வளவு ஒரு பெரிய பேசுபொருளாக இந்த குறிப்பிட்ட ஒரு விடயம் சென்று கொண்டிருக்கின்றதோ, அதே மாதிரியாக இலங்கையை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்துல வந்து பெரிய ஒரு பேசுபொருளாக தற்பொழுது சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் தொடர்பான ஒரு விவகாரம். ஆகவே அது பற்றி ஒரு சில விடயங்களை நான் இந்த காணொலியிலே சொல்வதற்கு இருக்கின்றேன். ஆகவே இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனையும் விட மிக முக்கியமாக இன்றைக்கு நான் இன்னும் இரண்டு காணொலிகள் தருவதற்கு இருக்கின்றேன். காரணம், நிறைய செய்திகள் வந்து இன்றைக்கு வெளியாகி இருக்கின்றன. அதுக்கு முக்கியமாக சொல்ல போனால் இந்த காணொலிக்கு பின்னராக வரப்போகின்ற இரண்டு காணொலிகளும் வந்து மிக முக்கியமான காணொலிகள். ஆகவே தயவு செய்து அந்த காணொலிகள் இரண்டையுமே நீங்கள் பார்த்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது குறிப்பிட்ட இந்த விடயத்தை பற்றிய செய்திகளை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த முதலாவது சம்பவம் தொடர்பாக, அதாவது Donald trump மீது ஏற்படுத்தப்பட்ட ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான முழுமையான விவரம் தொடர்பாக என்ன தெரிய வருகின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, Donald trump அவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் அனைவருக்குமே தெரியும், அமெரிக்காவினுடைய குடியரசுக் கட்சியினுடைய வேட்பாளராக இருக்கின்றார். அதே சமயம் முன்னாள் ஜனாதிபதியும் கூட. இப்படி இருக்கின்ற பொழுது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வந்து ஜனாதிபதி தேர்தல் வர இருக்கின்றது. அதற்காக ஒரு வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார் Donald trump அவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அமெரிக்காவினுடைய பென்சில்வேனியா மாநிலத்துல வந்து நடைபெற்ற ஒரு பிரச்சார கூட்டத்துல பங்கு பெற்றுவதற்காக Donald trump அவர்கள் சென்றிருக்கின்றார். அங்கே சென்று தன்னுடைய பிரச்சார கூட்டத்துல உரையாற்றி கொண்டிருந்த சமயத்துல தான் குறிப்பிட்ட இந்த அசம்பாவிதம் வந்து நடக்கின்றது. இதன் பொழுது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அவரினுடைய தலையை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட இந்த துப்பாக்கி சூட்டுல அவரினுடைய காதோரமாக தோட்டா வந்து சிராய்த்து கொண்டு சென்றதில் அவருக்கு காயம் ஏற்பட்டு உடனடியாகவே அவர் அந்த உரையாற்றி கொண்டிருந்த இடத்திலேயே கீழே இருந்து விட்டார். அந்த காணொலிகள் நீங்கள் நிறைய பேர் பார்த்திருப்பீர்கள். நான் அது தொடர்பான புகைப்படங்கள், அது தொடர்பான காணொலிகளையும் இதில் இணைக்கின்றேன், நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இப்படி இருக்கின்ற பொழுது அவருக்கு காதில் காயத்துடன் அவர் கீழே அமர்ந்ததும் அவருடைய மெய்க்காவலர்கள் வந்து உடனடியாகவே அவ்விடத்துக்கு வந்து அவரை சுற்றி வளைத்து அவரை பாதுகாப்பாக அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி கூட்டிக் கொண்டு செல்லுகின்ற பொழுது அவர் எழுந்து நின்று அவர் தன்னுடைய கைகளை உயர்த்தி தன்னுடைய தைரியத்தையும் தன்னுடைய உறுதியையும் வந்து வெளிப்படுத்திய வண்ணமாக அவ்விடத்திலிருந்து அவர் நகர்ந்து சென்றார். அதே சமயம் குறிப்பிட்ட இந்த ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துல வந்து பொதுமக்கள் நால்வரும் காயமடைந்திருக்கின்றார்கள்.
இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், இந்த துப்பாக்கி அவ்வளவு பாதுகாப்புகள் இருந்திருக்கும், அவ்வளவு மக்கள் இருக்கின்றார்கள், இந்த துப்பாக்கியாலே சுட்ட நபர் வந்து எங்கிருந்து இந்த தாக்குதலை மேற்கொண்டார், அவருக்கு என்ன ஆனது என்ற ஒரு கேள்வி இருக்கலாம். குறிப்பிட்ட அந்த நபர் பாத்தீங்கன்னா Donald trump அவர்கள் வந்து உரையாற்றி கொண்டிருந்த மேடைக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்டடம் ஒன்றினுடைய கூரை பகுதியிலிருந்து தான் குறிப்பிட்ட இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார். அதே சமயம் உடனடியாகவே குறிப்பிட்ட அந்த நபர் அடையாளம் காணப்பட்டு அவ்விடத்திலேயே அவரும் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே அந்த இடத்துல உங்களுக்கு அந்த காணொலியை பார்த்திருந்தால் தெரிந்திருக்கும், நிறைய துப்பாக்கி சூட்டு சத்தங்கள் வந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்திருக்கும். அதாவது குறிப்பிட்ட அந்த துப்பாக்கியால் சுட்ட நபரையும் கூட அடையாளம் கண்டு அவரையுமே அவ்விடத்திலேயே சுட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த ஒரு சம்பவம் வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம், இந்த ஒரு பிரச்சார கூட்டம் நேரலையாக ஒளிபரப்பாகி கொண்டிருந்த நேரத்துல வந்து நிறைய பேர் உலகளாவிய ரீதியாக நிறைய பேர் அந்த காணொலிகளை பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த நேரத்துல இப்படி ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்தது வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட இந்த சம்பவம் தொடர்பாக வந்து ஏற்கனவே இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னதாகவே Donald trump அவர்களுக்கு வந்து உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கின்ற ஒரு அச்சம் ஏற்கனவே இருந்திருக்கின்றது. அதாவது எந்நேரமும் அவருடைய உயிருக்கு ஆபத்து வரலாம் என்கின்ற அச்சம் பரவலாகவே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதற்கான காரணம் என்பதும் வந்து இருக்கின்றது. எதற்காக இவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என்கின்ற காரணமும் வந்து இருக்கின்றது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Donald trump அவர்கள் அமெரிக்க அரச கட்டமைப்புக்கு புறம்பாக செயற்படுவார், நேட்டோவை பலவீனப்படுத்துவார், உக்ரைன் யுத்தத்தை ரஷ்யாவுக்கு ஆதரவாக முடிவுக்கு கொண்டு வருவார் போன்ற இது போன்ற காரணங்களினால அவருடைய உயிருக்கு எந்த வேளையிலையுமே ஆபத்து ஏற்படலாம் என்கின்ற ஒரு கருத்து பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருந்த சமயத்துல தற்பொழுது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவம் பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட விடயங்களை உறுதிப்படுத்துவதாகவும் அமைந்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சம்பவம் எல்லாமே நடந்து முடிந்து அவர் வந்து தற்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதன் பின்னராக தற்பொழுது ஆரோக்கியமாக இருக்கிறதாக, அவருடைய உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை என்றதை அந்த இடத்திலேயே அனைவருமே தெரிந்து கொண்டிருப்பார்கள். என்றால் அவருடனேயே எழுந்து தன்னுடைய கைகளை உயர்த்தி தன்னுடைய உறுதித்தன்மையை சொல்லிவிட்டு சென்று இருப்பார். அப்படி இருக்கின்ற பொழுது அவருடைய உயிருக்கு ஆபத்து இல்லை, வெறுமனே அந்த காதோரமாக அவருக்கு இரத்தம் வடிந்த வண்ணமாக தான் அவரை கொண்டு சென்றார்கள். இப்பொழுது வந்து அவர் நலமாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. இதே சமயம் இப்படியான இந்த படுகொலை சம்பவங்கள், இந்த அரசியல் படுகொலை சம்பவங்களாக இருக்கட்டும் இல்லாட்டி படுகொலை முயற்சிகளாக இருக்கட்டும், இதுதான் முதல் தடவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இதற்கு முன்னரும் கூட ஆப்ரஹாம் லிங்கன், JF Kennedy, அது மட்டுமல்லாமல் மார்டின் லூதர் கிங் போன்றோரும் வந்து இவ்வாறாக படுகொலை செய்யப்பட்டிருந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் அனைவருமே கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்படி இருக்கின்ற பொழுது ஏற்கனவே இந்த தேர்தல் நடவடிக்கைகள் தொடர்பாக ஜோ பைடன் அவர்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது, அதாவது தற்பொழுது அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஜோ பைடன் அவர்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது Donald trump அவர்கள் சற்று முன்னிலையில் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. அதே சமயம் ஜோ பைடன் அவர்கள் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தனது வயது முதிர்ந்த காரணத்தினால ஒரு தளர்ந்த உடலாலும் தளர்ந்த பேச்சாலும் வந்து கொஞ்சமே அவர் வலிமை குறைந்த நிலைமையில் இருக்கின்ற பொழுது துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு பின்னரும் எழுந்து தன்னுடைய கைகளை உயர்த்தி தன்னுடைய உறுதியையும் தன்னுடைய தைரியத்தையும் வெளிப்படுத்திவிட்டு சென்றிருக்கின்றார். அவர் இன்னமுமே தான் ஆரோக்கியமாக இருக்கிறார் என்று சொல்லி, வயதால் தான் என்றுமே தளர்ந்து போகவில்லை என்ற ஒரு விடயத்தை அவர் அங்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார் என்கின்ற மாதிரியாகவும் தகவல்கள் சொல்லப்படுகின்ற சமயத்துல ஏற்கனவே முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை இந்த ஒரு தளர்ந்த வயதுல தளர்ந்த ஒரு இயலாமையில வந்து எவ்வாறு அவர் Donald trump அவர்களை வெற்றி கொள்ள போவார் என்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதாவது அவரை வெற்றி கொண்டு அவர் மீண்டும் ஜனாதிபதியாக வருவார் என்கின்ற ஒரு குறிப்பிட்ட விடயம் மேலும் சந்தேகம், அதாவது அது உண்மையில் நடக்குமா என்கின்ற ஒரு மாதிரியாகத்தான் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே பார்க்கலாம் இந்த தேர்தலில் வந்து யார் ஜனாதிபதியாக போகின்றார்கள் என்று சொல்லி. அதே சமயம் இந்த குறிப்பிட்ட சம்பவம் தொடர்பாக ஜோ பைடன் அவர்கள், அது மட்டுமல்லாமல் ஏனைய உலக தலைவர்களும் கூட தங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே சமயம் ஜோ பைடன் அவர்கள் சொல்லியிருக்கிறது வந்து குறிப்பிட்ட இந்த ஒரு விடயத்தை பற்றி தான் கவலை கொள்வதாகவும் அதே சமயம் அவரை பாதுகாப்பாக கொண்டு சென்றதுக்கு மெய்க்காவலர்களுக்கு வந்து நன்றியை தெரிவித்திருக்கின்றார். அவருக்கு என்ன நடந்தது என்கின்ற அவர் தற்பொழுது ஆரோக்கியமாக இருக்கின்றார் என்று சொல்லி அந்த செய்தி வரும் வரைக்குமே தான் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருந்ததாகவும் ஜோ பைடன் வந்து அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து பகிர்ந்திருக்கின்றார். ஆகவே இதுதான் ட்ரம்ப் அவர்களினுடைய துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக உங்களுக்கு தெரிய வேண்டிய அனைத்து விடயங்களையுமே நான் சொல்லியிருக்கின்றேன். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளலாம். தற்பொழுது வந்து இரண்டாவது செய்திக்குள்ளே நாங்கள் செல்லலாம். இந்த இரண்டாவது செய்தியை பொறுத்த வரைக்கும் உங்கள் அனைவருக்குமே எல்லா செய்திகளும் தெரிந்திருக்கும். காரணம், டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களினுடைய விவகாரம் தொடர்பாக ஆரம்பத்திலிருந்தே நான் என்னுடைய காணொலிகளில் வந்து பதிவிட்டிருக்கின்றேன். இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கமான முகநூல் பக்கத்துல டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா என்றே அவருடைய முகநூல் பக்கம் இருக்கும். அதிலே சென்று நீங்கள் அனைத்தையுமே பார்வையிடலாம். முழு முழு தகவல்களையும் அவர் பகிர்ந்த வண்ணமாகவே தான் இருக்கின்றார். அண்மை காலங்களாக முழுவதுமாக தமிழிலேயே பதிவு செய்து கொண்டு வருகின்றார். ஆகவே உங்களுக்கும் அவற்றை இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது என்ன நடக்க போகின்றது என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். தற்பொழுது என்ன விவகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது அவர் தன்னுடைய லீவு கடிதத்தை ஒப்புவித்து விட்டு அவர் சென்றிருந்தார், விடுமுறையிலே இருந்தார். இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது இன்றையுடன் அவருடைய விடுமுறை வந்து நிறைவுக்கு வருகின்றது. ஆகவே நாளைய தினம் அவர் சாவகச்சேரி வைத்தியசாலையில் வந்து இணைய போவதாகவும் தகவல்கள் சென்று கொண்டிருக்கின்றது. அதே சமயம் அவருக்கு பாரிய வரவேற்பை ஏற்பாடு செய்வதாகவும் மக்கள் மத்தியிலிருந்து சில கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே பார்க்கலாம். நாளைக்கு ஏற்கனவே ஒரு சட்ட வைத்திய அதிகாரி வந்தாங்க, ஏற்கனவே அங்கு ஒரு வைத்திய அத்தியட்சர் தற்பொழுது பணியில் இருக்கின்றார். ஆகவே நாளைக்கு அவர் வந்து பணியிலே இணைவாரா இல்லையா என்றது நாளைய தினம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆகவே தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.